பெண்கள் வளர்ச்சி குழு கூட்டமைப்புகளின் சார்பில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட குப்பையநல்லூர் தேவாலயத்தில் உலக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அனைத்து பெண்கள் இணைப்பு குழுவின் தலைவர் ரோஸ்மேரி பேசுகையில், அடிப்படையில் பெண்கள் பற்றிய சமூகத்தின் பார்வையை மாற்றி பொது புத்தியை கட்டுடைக்க கல்வி முறை, திரைப்படங்கள், ஊடகங்கள், அதிகார அடுக்குகள் என யாவற்றிலும் சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். எல்லா துறைகளிலும் ஆண்களுக்கு சரி நிகராக பெண்களுக்கு 50 விழுக்காட்டு இடஒதுக்கீட்டினை பெற்றுத்தர வேண்டும். கணவனை இழந்து நிற்கும் இளம்பெண்கள் விரும்பும் பட்சத்தில் அவர்களுக்கு மறுமணம் செய்து வைக்க உதவி புரிய வேண்டும். அலுவலகங்களில் பணிபுரியும் பெண்களின் வசதிக்காக 15 நிமிடங்கள் தாமதமாக வந்தாலும் பணியில் இணைந்து கொள்ள நேர நீட்டிப்பு செய்ய வேண்டும். பெண்களுக்கென அதிகப்படியான பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும். பெண்களுக்கென தனி சட்டமன்ற, பாராளுமன்ற தொகுதிகள் உருவாக்கப்பட வேண்டும். பெண்களின் பாதுகாப்புக்கு என தனிப்படை அமைத்து அவர்களின் பாதுகாப்பான வாழ்க்கையினை உறுதி செய்ய வேண்டும். பெண்களை போற்றிடும் இத்திருநாளில் பெண்களை அதிகாரப்படுத்துவதே அவர்களது அடிமை தலை உடைக்க இருக்கும் முதன்மை வாய்ப்பு என்பதை உணர்ந்து பாலின சமத்துவத்தை நிலைநாட்டவும் பெண்களுக்குரிய உரிமைகளை பெற்றுத்தரவும் பெண்கள் வளர்ச்சிக்காக ஒருங்கிணைப்பு குழு தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். நிகழ்வில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பெண்கள் கூட்டமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் இதில் பங்கேற்றனர்.